சொந்த பந்தம் இருக்காங்க. சொந்த பந்தம் அப்படின்னு இருக்கிறதுனா ஒரு ஒரு சொந்தத்தில் சொந்த பந்தத்தில் ஒருத்தர் வந்து வசதி வாய்ப்பாக இருக்கார் அப்படின்னா அதுங்க அந்த வசதி வாய்ப்பாக இருக்கிறவர் வந்து அந்த முடியாதவங்களுக்கு செய்வார். அவங்க பாவம் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு ஹெல்ப் பண்ணுறதுக்காக அந்த முடியாதவங்களுக்கு அவர் செய்வார். ஆனால் வசதி உள்ளவங்களும் சொந்தக்காரங்க எதிர்பார்ப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க, நமக்கு செய்ய மாட்டாங்களே அப்படின்னு அந்த வசதி உள்ளவங்க இவங்க மேலே பகையாயிருவாங்க. அதாவது முடியாதவங்களுக்கு செய்யலாங்க. இப்போ சொந்த பந்தம் நிறையா இருக்குன்னு வச்சுக்கோங்க, சொந்தக்காரங்க ஒருத்தர் நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கார், வெளிநாட்டு சம்பாரிச்சு வர்ற ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணலாம், காசு பணம் ஹெல்ப் பண்ணி அவங்கள தூக்கி விடணும், அதுதான் மனத்தன்மை. ஆனால் அதே பக்கத்து வீட்டுக்காரர் சொந்தக்காரர் தான், அவர் வசதி வாய்ப்பாக இருப்பார். அவர் சொல்லுவார், எனக்கெல்லாம் பத்து காசு தர மாட்டேங்கிறாங்க, எனக்கு எதுவுமே ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க, பூரா அவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, இவங்களுக்கு கொடுக்குறாங்க, அங்கே கொடுக்குறாங்க, அங்கே போய் அன்னதானம் பண்ணுறாரு, என்னென்னமோ பண்ணுறாரு, எங்களுக்கெல்லாம் கொடுக்கல, பகையாயிருங்க. அந்த மாதிரி வந்து இந்த இந்த மாதிரி சில சாதகங்கள்லாம் பார்த்தோன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அது இந்த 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 பகையாகுது. இப்போ பாருங்க, இன்னொன்று பாருங்கள், இன்னொரு வகையில் என்ன ஆகி போயிரும்னா, இப்போ அவர் ஒரு மாப்பிள்ளை, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்க, மாப்பிள்ளையோட தங்கச்சி வீடு, அக்கா வீடு, அண்ணன் தம்பி யாருக்காவது அவங்க சொந்த பந்தத்தில் நல்ல விசேஷம் வருதுன்னு போய் செஞ்சுட்டாங்கன்னா அவரோட மாமியார் வீட்டுக்காரங்க அத்தனை பேரும் கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆயிடுவாங்க. எப்படிங்க ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வசதி வாய்ப்பாக வர்றாரு, இவங்க பங்காளி வீட்டு வகையிலையும் பிரச்சனை சிக்கல் ஓடுது, அதே நேரத்துக்கு இவரோட தங்கச்சி, தம்பி, அண்ணா, அக்கா இந்த மாதிரி ஒரு ஒரு உறவுல ஏதோ நல்ல விசேஷம் செய்கிறாங்கன்னு போய் செஞ்சிட்டாலும் அது மனைவி வரமா வரமாட்டேங்குது. ஒன்று ஒரு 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 வருஷம் ரெண்டு வருஷம் வரும், அப்புறம் நான் வரல, நீங்களே போய் செஞ்சுக்கங்க, உங்கள் சொந்தம் இல்லை அப்படின்ற. இதே என்ன போயிருமா, இவங்க சொந்த பந்தமாக இருந்தால் உடனே வற்புறுத்தி எதை எப்படி பேசணுமோ நேக்காக பேசி கூட்டிகிட்டு போவாங்க, எல்லாமே செய்வாங்க. பாருங்கள், இப்படி ஒரு ஒரு மனுஷன் நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வரான், ஜெயிச்சு வரான் அப்படின்னு சொன்னால் அவன் ஒரு முடியாதவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணால் இவங்களுக்கு கஷ்டமாக போயிடும். இப்போ இதே மாமியார் வீட்டுக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ணால் இந்த கூட பிறந்தவங்க எல்லாமே மன வருத்த பிரச்சனையாக ஓடிட்டு. எப்படி பாருங்கள், ஒரு மனுஷன் சம்பாரித்து முன்னுக்கு வரான்னா அவன் ஈண்டதை செய்யணும், அவன் குடும்பத்தை ரன் பண்ணணும், அவன் பொண்ணு அவன் மனைவி மக்களாவது ரன் பண்ண தெரியணும், பண்ணணும். ஆனால் மக்கள் பாருங்கள், அவனை போட்டு ஒரு வழி பண்ணிடுவான். இவ்வளவு செஞ்சவனும் செஞ்ச பின்னாடியும் அந்த ஆள் கஷ்டப்படும் போது யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, யாரும் உதவியும் செய்ய மாட்டாங்க. ரொம்ப ஆச்சரியமான சாதகமாக இருக்கும். எப்படிங்க? அப்போ இதே அப்போ அவர் முடியாமல் சூழ்நிலை இருக்கும்போது நண்பர் கூட்டாளிகிட்ட போய் நிற்பாருங்க. நண்பர் கூட்டாளி அப்படி வேறு கேசட், வேறு சாதி நண்பர்கள் அவ்வளோ உயிரே கொடுப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணும், நீங்கள் வசதி வாய்ப்பாக இருந்தீங்க, ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க, எங்களுக்கே ஹெல்ப் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும், அதை விட நீங்கள் டபுள் மடங்குன்னா அஞ்சு மடங்கு நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோங்க, வாங்க உங்களுக்கு என்ன வேணும்னு வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் சொந்த பந்தமெல்லாம் கை விரிச்சிருவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயங்க. சொந்த சொந்தக்காரங்க வந்து எந்த நம்ம அசர நேரம் பார்த்தா நம்மளை சோழி பார்த்துருவாங்க. இதுதான் சொந்தக்காரங்களோட வேலை. என்னதான் செஞ்சாலும் அந்த நன்றி நினச்சி பார்க்க மாட்டாங்க. சொந்தக்காரங்க கடைசியில் நம்மளை சோழி பார்க்குறது அவனுடைய வேலை. இதுதாங்க சொந்த பந்தங்கிறது. இதே நண்பர் கூட்டாளின்னு சொல்லக்கூடாது, எப்போவுமே கூட வருவாங்க, கடைசி வரைக்கும் கூட வருவாங்க. அவங்களுக்கு பகையே இல்லைங்க.
அவங்களுக்கு செய்யலை, ஒரு உதவி பண்ணல, ஹெல்ப் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீ நல்லா இரு, நல்லா நீ வசதி வாய்ப்பாப்பா, அப்புறம் பேசிக்கலாம் ஹெல்ப் பண்ணுறதை பற்றி, என்ன என்கிட்ட இருக்கு நீ வச்சுக்கோ, உங்கள்கிட்ட வரும்போது எனக்கு ஹெல்ப் பண்ணு, இப்படி தான் சொல்லுவாங்க அந்த நண்பர்கள் கூட்டாளி. ஆனால் அதை சொந்த பந்தம், பங்காளி, மாமியா வீட்டு வகையில், மச்சனை வீட்டு வகையில் எல்லாமே பார்த்திங்கன்னா பகையாயிரும். எதுக்கு பகை பண்ணுறாங்கன்னே தெரியாது. அப்போ நாமே நினைக்கிறது, அப்போ அவரோட சாதகத்தில் பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் அவரை இப்படி வழி வைக்கிது. சொந்தக்காரன்டா பகை, மாமியா வீட்டு வகையில் பகை, எல்லாமே பகை வைக்கிறதுனா என்ன, அது சாதத்து பாருங்கள். இப்போ மாமியா வீட்டு வகையில் ஒரு லக்கணத்துக்கு மாமியா வீட்டு வகையில் பகை, அப்போ பத்தாம் இடத்துல வந்து சரியில்லாத கிரகம் ஓடிட்டு இருக்குது, மாமியா வீட்டு வகையில் பகை வருது. இவரோட வந்து அண்ணன் வீட்டில் பகை, பதினொன்றாம் இடம் சொல்லக்கூடாது, அந்த வீட்டில் வந்து கிரகம் சரியில்லாமல் கிரகம் திசை ஓடிட்டு இருக்கு. சரி, இவருக்கு தங்கச்சி இருக்காங்க, தங்கச்சி செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அதுக்கு தங்கச்சிங்கிறது ஒரு மூணாம் இடம். அப்போ மூணாம் இடத்துல வந்து ஒரு திசை ஓட்டுற கிரகமும் சரியில்லாத கிரகம் இருக்கும். இதுதாங்க சாதகம். இப்போ நண்பர் கூட்டாளியோட எப்படி நட்பு, சொந்தக்காரங்ககிட்ட எப்படி நட்பு, பங்காளிகளோட எப்படி நட்பு, மாமியை வீட்டு சம்மந்தப்பட்டது எப்படி, இவரோட கூட பிறந்த அண்ணனோ இல்லை தம்பியோ தங்கச்சியோட எப்படி நட்பு, இந்த பாவகத்தை எடுத்திங்கன்னா தெளிவாக அதை நட்பை கண்டுபிடிச்சிடலாம். யார் பகை, யார் நட்பு. அடுத்து இன்னொன்று வருங்க, ரெண்டாம் இடத்துல வந்து சனி இருக்கக்கூடாது. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தாலே நண்பர் கூட்டாளி தான் அவருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. சொந்த பந்தம்லாம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. வாங்குற வரைக்கும் வாங்குவாங்க, அப்போவே வந்து அவரை அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க. இவர் முடியாத சூழ்நிலை கஷ்டப்பட்டு நடு ரோட்டில் இருப்பார். அப்போ வந்து இவரை பழி வாங்கிடுவாங்க. இதுதாங்க சொந்தம். சொந்தம், நண்பர், கூட்டாளி. அதாங்க பத்தாம் இடத்துல ஒரு சரியில்லாத கிரகம் வந்து திசை ஓட்டினா மாமியார் வீடு சைடு பூராமே அவுட்டு. ஏழாம் இடத்துல ஒரு சரியில்லாத கிரகம் இருந்த திசை பூச்சி போனால் மனைவி மனைவி சம்மந்தவரோடு நண்பர் கூட்டாளியிலே கூட போக வந்துடும். இதே மூணாம் இடம் சொல்லக்கூடாது இளைய சகோதரன், பதினொன்றாம் இடங்கிறது அண்ணன். இப்படி ஒன்றுக்கு ஒன்று நீங்கள் கூட்டி போயிட்டு அந்த இடத்த அந்த பாவகத்தை பாருங்கள், என்ன திசை பூச்சி ஓடுதோ இதுதாங்க அவருக்கு நடக்கும். சம்பாரித்து ஓஹோன்னு வந்தார், இன்றைக்கி கஷ்டப்பட்டதில் யாருமே ஹெல்ப் பண்ணலைங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தி ஏழு பத்து எழுபத்தி நாலு. வாழ்க வளமுடன்.